வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொடுக்கா புளியங்காய், கொடுக்கா புளியங்கான்னு சொல்லுவாங்க, கோண புளியங்கான்னு சொல்லுவாங்க. அது பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம். நண்பர்களே பாருங்கள், பறிச்சிட்ருக்குறோம். இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் காய்கள் இருந்துச்சுன்னா பறித்து சாப்பிடுங்க. இதுலேயே ரெண்டு வித காய் இருக்குது. ஒன்று வந்து விற்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு காய், நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி காய் வந்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் எங்கே கிடைச்சாலும் சரிங்க, பறித்து சாப்பிடுங்க. பாருங்க, நாங்கள் இதுக்காக வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்துக்கு சல்லை இடம் வந்திருக்கோம். இந்த மாதிரிக்கு கொக்கி கட்டி ஒரு சல்லையை நம்ம ரெடி பண்ணிக்கணும். வளர்த்தியா நம்ம பொறிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். பாருங்க, இது வந்து நம்ம ஒரு அற்புதமான ஒரு காய். இதெல்லாம் வந்து அந்தந்த சீசனுக்கு நம்ம கிடைக்கிறப்ப இதை வந்து நம்ம சாப்பிடணும். நண்பர்களே, நம்ம காய் பொறிச்சாந்தாச்சு. பாருங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள மரத்தில் நல்லா அருமையான பழம். இந்த மாதிரி கிடைச்சிச்சுன்னா நீங்கள் பொறிச்சு சாப்பிடுங்க. இதில் வந்து நம்மளுக்கு இதில் துவர்ப்பு சக்தி, இனிப்பு சக்தி இருக்கிறதுனால நல்லா ரத்த ஓட்டம், நல்லா ரத்த முஷ்டி ஆகும், ரத்தம் நல்லா ஊறுங்க. இதில் வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இதை நாங்கள் எங்கள் பக்கம் எங்கே வேண்டாலும் நாங்கள் பொறிச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்கள் பொறிச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.